மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு அதிசயமான ஆன்மீக சக்தி நிறைந்த வாஸ்து செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதாங்க தொட்டால் சினுங்கி. இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் செல்வம் வந்து பெருகிறதுக்கு, செல்வம் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க நன்மைகளை வந்து இந்த கொண்டது இந்த செடி. முக்கியமாக தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய சக்தி வந்து இந்த செடிக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த செடியை வந்து எப்படி எங்கே வைக்கணும், வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், இதை எப்படி வளர்க்கணும், இது இந்த வீட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு வாஸ்து நன்மைகள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தொட்டால் சினுங்கியோட சயின்ஸ் நேம் என்னென்னா mimosa pudica. இதோட சயின்ஸ் நேம் இங்கிலீஷில் வந்து touch me not இல்லைன்னா சென்சிட்டிவ் பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம். இது தமிழில் வந்து தொட்டால் சுருங்கி அப்படி இல்லைன்னா தொட்டால் சினுங்கி அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இது வந்து தொட்டோடனே இந்த செடியோட இலைகளை நம்ம தொட்டோடனே அது சுருங்கிரும். அதனால தான் அதுக்கு பேர் தொட்டால் சுருங்கி இல்லைன்னா தொட்டால் சினுங்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது ஒரு மிக அற்புதமான இயற்கை அமைப்பு உடைய ஒரு செடி. ஏன்னா தொட்டோனே சுருங்குது. எந்த செடியாவது தொட்டோனே சுருங்குதா? சுருங்காது. இந்த வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு செடி. இது வந்து ஒரு ஆன்மீகமான ஒரு செடி. இது சமீப காலத்தில் வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செடியை வீடுகளில் வைக்க சொல்லி அவங்களே பரிந்துரை செய்கிறாங்க. ஏன்னா இது அவ்வளவு நன்மைகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு இதை வீடுகளை வளர்க்க சொல்கிறாங்க வாஸ்து நிபுணர்கள். இது வீட்டில் வச்சோம்னா என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த செடியோட முக்கிய வாஸ்து நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகளை வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குது. முக்கியமாக மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த செடி. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த செடிக்கு வந்து இருக்குது. அதாவது நல்ல அதிர்வுகளை வந்து பரவ வீடு ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டுமே இருக்கிற மாதிரி வந்து இந்த ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியது இந்த செடி. அடுத்து வந்து தெய்வீக சக்திகளை வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது இந்த செடி. நம்ம வீட்டில், கடைகளில், அலுவலகங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கிறலாம். அது வைக்கிறதுனால நம்மளுக்கு அமைதியும் செல்வமும் ஆரோக்கியமும் பெருகும். அதாவது முக்கியமாக வந்து சில பேர்லாம் வந்து பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க. பிஸ்னஸில் வந்து நிறையா லாஸு, நஷ்டம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கும் போது அந்த பிஸ்னஸே விடுற மாதிரியான ஸ்டேஜ் வரைக்கும் போவாங்க. அப்போ வந்து அந்த வீடுகள், அந்த கடைகளில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய அந்த இடங்களில் வந்து இந்த வாஸ்து பிளான்ட்டை வந்து வைங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வச்சுருக்காங்க. அப்போ இந்த வாஸ்து பிளான்ட்டை வைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஆன்மீக பிளான்ட்டு, அவ்வளோ சக்திகளை கொண்டது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து அங்கே வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ வந்து அவங்க தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் அவங்க வெற்றி அடைகிறதுக்கு இந்த செடி வந்து ஒரு முக்கியமாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து கடைகள்லையும் சரி, வீடுகள்லையும் சரி இந்த செடியை வந்து வாங்கி வளங்க.
அடுத்து வந்து இந்த செடியை வந்து எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த செடியை வந்து நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்து வடக்கு பகுதியில் இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வாசலுக்கு முன்னாடி, அதாவது வாசலுக்கு முன்னாடி இல்லைன்னா அருகில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சூரிய ஒளி கிடைக்கும் இடத்துல இருந்தால் மிகச்சிறப்பு. அதாவது இந்த செடிக்கு வந்து சூரிய ஒளி வேணும்ல, அதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் வேணும்ல, தண்ணியும் வேணும், சூரிய ஒளியும் வேணும். அதனால வந்து எங்கே வந்து சன்லைட் கிடைக்குதோ, இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு உள்ளே வைக்கிறீங்கன்னா ஜன்னல் ஓரங்களில் வந்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா அது அப்போ தான் நல்லா வளரும். ஓகேவா? அந்த செடியை வந்து நம்ம நல்லா வளர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து ஆரோக்கியமும் செல்வமும் வந்து சேரும். ஓகே, டெய்லி நீங்கள் வந்து இந்த செடிக்கு வந்து தண்ணியை ஊற்றி நல்லா பராமரிக்கணும். முக்கியமாக அந்த செடியை வந்து நீங்கள் காய விடக்கூடாது. அதனால் வந்து வாடாமல் இந்த செடியை வந்து நல்லா கவனிக்கணும். இந்த செடி வளர வளர உங்கள் குடும்பமும் சரி, உங்கள் பிஸ்னஸும் சரி, உங்கள் தொழில் சரி, எல்லாமே வந்து வளர ஆரம்பிக்கும். ஓகேவா? அடுத்து வந்து இந்த செடினால் இந்த செடியில் என்னென்ன மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுன்னா, இந்த செடியை வந்து நம்ம வாஸ்து பிளான்ட் மட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய மூலிகைகள், அதாவது இந்த ஒரு மூலிகை செடி, ஓகேங்களா, இது வந்து நிறையா பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. அதாவது காயங்களுக்கு வந்து இந்த இலையோட கஷாயம் வந்து ஒரு மருந்தாக வந்து பயன்படுது. முக்கியமாக சிறுநீரக நோய் இருக்குல்ல, இந்த சிறுநீரக நோய், தோல் நோய், சளி, இருமல், தொண்டை வலி, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு இயற்கை மருந்தாக இந்த செடி வந்து பயன்படுது. இதயத்திற்கு நல்ல ஓய்வை தரக்கூடிய தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குது. முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டக்கூடிய தன்மையும் இந்த செடிக்கு இருக்குது. அடுத்து வந்து ஆன்மீக ரீதியாக அந்த செடியை எப்படி பார்க்குறோம்னா, இந்த செடி வந்து ஒரு சஞ்சீவி தாவரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இந்த செடி வந்து அவ்வளவு ஆன்மீக ரீதிகளை வந்து ஆன்மீகத்தை வந்து கொண்டிருக்குது. ஏன்னா அவ்வளவு சக்தியை வாய்ந்தது இந்த செடி. ஓகேவா? இந்த செடியை நம்ம தொடும்போது சுருங்குதுல்ல, அதே மாதிரி தீய சக்தி வந்து நம்மளை விட்டு போகுமா. இந்த செடியை நம்ம இப்படி தொடும்போது அது சுருங்கும் போது நம்மள்கிட்ட இருக்க அந்த தீய சக்தியும் நம்மளை விட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக நம்பிக்கை. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆன்மீகம். ஓகேவா? இதை வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செடியை வந்து வழிபடுவாங்க, பூஜை செய்வாங்க. நம்ம எப்படி துளசி செடிக்கு வந்து அந்த கற்பூரம் இதெல்லாம் ஆராத்திலாம் பண்ணுவோம்ல, எப்படி நல்லா சாமி கும்பிட்டு வழிபடுவோம், அதே மாதிரி இந்த செடியையும் நம்ம வந்து வழிபடலாம். விரத நாட்களில் இந்த செடிகளை வந்து பறித்து புனித நீரில் வந்து கரைச்சி வீட்டில் வந்து தெளிக்கலாம். ஏன்னா வீட்டில் வந்து தெளிக்கும் போது வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே வந்து பெருக ஆரம்பிக்கும். நம்ம இந்த செடியை வச்சு என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக இந்த செடியை வந்து நம்ம உலர விடக்கூடாது. உலர விடக்கூடாதுன்னா காய விடக்கூடாது. செடியை வந்து நல்லா செழிப்பாக வளர்க்கணும். தயவுசெய்து செடி வச்சுருக்கவங்களாலும் சரி, இனிமேல் வாங்கி வைக்க போகிறவங்களா இருந்தாலும் சரி, செடியை வந்து நல்லா வளர்க்கணும். வளரும் பொழுது தான் நம்மளும் அது கூடவே சேர்ந்து வளருவோம், குடும்பம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து டெய்லி நீங்கள் தண்ணி ஊற்ற மறந்துடாதீங்க. நல்ல தண்ணிகளை ஊற்றுங்க. சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அடுத்து வந்து இது வந்து ஒரு அடுத்து முக்கியமாக வந்து இந்த செடியை வந்து நம்ம வீட்டோட பாத்ரூம்க்கு அருகில் வந்து வைக்கக்கூடாது. பாத்ரூம் கிட்ட வந்து வச்சிடாதீங்க. ஏன்னா இது ஒரு புனிதமான செடியில், அதனால வந்து இது பாத்ரூம் கிட்டேயோ இல்லை வந்து மாசு அடைந்த, அதாவது சுத்தபத்தம் இல்லாத இடங்கள்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சுத்தமான இடங்களில் மட்டுமே தான் வைக்கணும் இந்த செடி. ஏன்னா இது வந்து ஒரு புனித சக்தி கொண்ட செடி. ஸோ ஓகேங்களா? அதனால வந்து இது வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த அமைப்பு இருக்குது, அங்கே தான் நீங்கள் வைக்கணும். இப்போ வீட்டோட கீழ்ப்பகுதியிலையோ இல்லை அடுப்பு பகுதியிலலாம் வைக்கக்கூடாது. தயவுசெய்து அங்கெல்லாம் வச்சிடாதீங்க. இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த இடங்களை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி நீங்கள் அங்கே வச்சு நீங்கள் டெய்லி பராமரிச்சுட்டு வரலாம். ஓகேங்களா? இந்த அதீத சக்தி வாய்ந்த செடியை நீங்கள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த செடியோட அனுபவங்களை வந்து எங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமே தான் நீங்கள் இந்த செடியை வாங்கி வைக்க போகிறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த தொட்டால் சினுங்கி செடி வந்து ஒரு வியப்பூட்டும் செடி. இது வாஸ்து, இயற்கை மருத்துவம், ஆன்மீகம் இது மூன்றையும் ஒன்றாக கொண்ட ஒரே செடினா இந்த தொட்டால் சினுங்கி செடி தான். இதோடைய வாஸ்து நன்மைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இதனுடைய அருமைகள் புரியும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.